அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். காதல் தோல்வியால் ஏற்படும் வேதனைகள் என்ன என்ன? காதலில் தோல்விகள் ஏற்படுவது எதனால்? இதை கொஞ்சம் உளவியல் ரீதியாக சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். மனிதர்களால் தவிர்க்க முடியாத ஒரு உணர்வு காதலாகும். காதலில் விருப்பம் இருப்பது போல் பொறாமையும் இருக்கிறது. காதல் பொறாமை என்று சொல்லலாம். காதலிக்க வாய்ப்பு இல்லாதவர்களுக்கு காதலிப்பவர்களை பார்க்கும்போது பொறாமை ஏற்படுகிறது. திருமணம் செய்து கொண்ட பின்பு கூட தன்னுடைய கணவனிடம் அந்த காதல் கிடைக்கவில்லை என்றால் காதலிப்பவர்களை பார்க்கும்போது அவர்களுக்கு கூட பொறாமை ஏற்படுகிறது. காதலிலும் பொறாமைகள் உண்டு. சமூகத்தில், சினிமாவில், பெரிய திரையில், சின்ன திரையில் காதல் நாடகங்கள், காதல் திரைப்படங்கள் மிக அதிகமாக வருவதால் மக்களின் மனதிலே காதலினுடைய தாக்கம், ஏக்கம் அதிகமாக இருக்கிறது. அதனால் அவர்கள் மனதிலே ஆசை விதைகளை விதைத்துக் கொள்கிறார்கள். இளையவர்கள், வாலிபர்கள் காதலில் விழுந்து விடுகிறார்கள். ஆண் காதலிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறான், பெண்ணோ தன்னை யாராவது காதலிக்க மாட்டார்களா என்று ஆசைப்படுகிறான். ஆணோ பெண்ணோ ஒருவரை ஒருவர் ஏமாற்றாமல் உண்மையாக மனசாட்சிக்கு பயந்து காதல் செய்ய வேண்டும். இதற்கு இருவரிடமே நம்பிக்கை தேவை, பொறுமை தேவை. நம்பிக்கை உறுதியாக இல்லாதவரை காதல் தோல்விகள் தான் முடியும். நம்பிக்கை இருவரிடமே இருக்க வேண்டும். முதலில் காதல் தோல்விகள் ஏற்படுவது நம்பிக்கை இல்லாததால் ஏற்படுகிறது. காதல் தோல்வியை மனமானது தாங்கிக் கொள்ள முடியாது. மிக ஆழமான காதலாக இருந்தால், உண்மையான காதலாக இருந்தால், உண்மையிலே அவரை நேசித்திருந்தால், அவர் தன்னை விட்டு பிரிந்து போக துணிந்து விட்டால் அதனால் ஏற்படுகின்ற பாதிப்புகளை வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாது.
ஒருவருக்கு மனதை கொடுத்து விட்டு மற்றொருவர் திருமணம் செய்து கொண்டு வாழ்வது என்பது கூட முடியாத ஒரு நிலையில் இருக்கிறார்கள். காதல் தோல்வி என்பது ஒரு நரக வேதனை. மன அழுத்தம் ஏற்படுகிறது, எதிர்காலத்தை பற்றிய பயம் வருகிறது, பதட்டம் படபடப்பு ஏற்படுகிறது, உடலும் மனமும் பாதிக்கப்படுகிறது, துவண்டு போகிறது, தனிமை வாசம் அதிகமாக நாடுகிறது, மன காயம் ஆறாத ஒரு புண்ணையை வடுவை ஏற்படுத்தி விடுகிறது. அதனால் நடத்தியில் செயலில் மாற்றங்கள் ஏற்படுகிறது. அதே நேரத்தில் மதுவில் மனம் நாட்டம் கொள்கிறது, போதை பழக்கங்களுக்கு மனம் அடிமையாகிறது, தற்கொலை வரை செல்கிறது. இதிலெல்லாம் காதல் தோல்வியால் ஏற்படுகின்ற மன பாதிப்புகள், வாழ்க்கை பாதிப்புகள். காதலர்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். காதல் என்பது ஒரு வாழ்வில் ஒரு அங்கமே தவிர வாழ்க்கையே அல்ல. என்னை விட்டு அவரால் வாழ முடியும் என்றால் ஏன் நம்மால் வாழ முடியாது என்று ஒரு மன துணிவு வேண்டும். உள வாழ்வுக்கு காதல் தேவையாக இருக்கலாம், புற வாழ்க்கைக்கு காதல் தேவையில்லை. அப்போ ஒருவர் ஒருவரை விட்டு புரிந்து கொள்ளாமல் பிரிந்து போகும்போது அப்படிப்பட்ட காதல் உண்மையான காதல் இல்லை என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். சென்றவர்கள் செத்தவர்களாக நினைத்துக் கொள்ளுங்கள். உங்களை ஏற்காத ஒருவரை நீங்கள் ஏற்றுக்கொண்டிருந்தால் உங்களுடைய வாழ்க்கை நரகமாக மாறி இருக்கும். அதிலிருந்து நீங்கள் தப்பித்துக் கொண்டீர்கள். முதலில் உங்களை பிரிந்தவர்களை மறந்து விடுங்கள். அவரே வாழ்க்கை அல்ல. அந்த இடத்திற்கு வேறொருவர் வரலாம். அவரை கூட உண்மையாக நடந்து கொள்பவர்களாக இருக்கலாம். திருமணம் செய்து கொண்டால் திருமணம் செய்து கொண்டவரை உண்மையாக காதலியுங்கள். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். அப்போ அந்த வேதனையிலிருந்து நீங்கள் விடுபட்டு விடுவீர்கள். மன ஆறுதல் கிடைக்கும், மன அமைதி கிடைக்கும், மன நிம்மதி கிடைக்கும். இதெல்லாம் புரியாமல் பிரிந்து சென்றவர்களை விட்டு விட்டு ஓடியவர்களை நினைத்துக் கொண்டே வாழ்க்கை வாழ்வது என்பது ஏற்புடையதல்ல. உணர்வு எழுச்சியின் மூலமாக வருவதுதான் காதல். அதே உணர்வு எழுச்சியின் மூலமாக வருவதுதான் தோல்விகள் கூட.
அவள் ஒன்றும் கடைசி ஆண் அல்ல, அவள் ஒன்றும் கடைசி பெண் அல்ல என்று கண்ணதாசன் அவர்கள் கூறுவார்கள். உங்களை காதலித்த அவள் அவள் ஒன்றும் கடைசி பெண் அல்ல. உங்களை காதலித்த ஆண்மகன் அவன் ஒன்றும் கடைசியானவன் அல்ல. இதற்கு பின்னால் பல பேர்கள் இருக்கிறார்கள், புரிந்து கொள்ளுங்கள். இப்போ நல்ல வாழ்க்கை மனம் இல்லாதவர்களை சந்திப்பது முட்டாள்தனம். வாழ்க்கை என்பது வாழ்வதற்கு, அதை கெடுத்துக் கொள்ளாதீர்கள். இடையில் வருவது இடையிலே போய்விடும். தொடர்ந்து வாழ்க்கை பயணம் முழுவதும் வருகின்ற காதல் இப்போது இல்லை. இடையில் வந்து இடையில் போவதுதான். அதனால் உங்கள் வாழ்க்கையை வீணாக்கி கொள்ளாதீர்கள். இறைவன் கொடுத்த ஒரு அற்புத வரம். உங்களை விட்டு பிரிந்து போகிறார்கள் என்றால் இறைவன் அவரை பிரித்து விட்டார் என்று நினைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய நல்ல வாழ்க்கைக்காக வேறு ஒரு நல்லவரை உங்களோட கொண்டு வந்து சேர்க்கப் போகிறார் என்பதனுடைய அறிகுறிதான் பிரிந்து போதல். ஆகவே காதலில் தோல்விகள் ஏற்பட்டால் அதனால் துவண்டு போவாதீர்கள். மறுமலர்ச்சியோடு எழுந்து நில்லுங்கள். ஒரு அனுபவம் உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு பாடமாக அமைகிறது. புரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.